சிவமும் பாட்டு அவை மலர் சேர்த்து தாங்குவார். அவர் நாமங்கள் நாவினில் தலைப்படும் தவத்தோரே.
திருஆனைக்கா திருத்தலத்தில் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. வானைக்கா
காவில் வெண்மதி மல்கு புல்வாசனை தேனை காவிரி மொழி தேவி பாதம் ஆதினார். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏழைக்காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏ.
செய்யப்படுகிறது.
ஓதிய ஞானம் ஞானப் பொருளும் ஒலி சிறந்த வேதியர் வேதமும் வேள்வி மாறன விண்ணும் மண்ணும் சோதியும் செஞ்சுடர் ஞாயிறும் ஒப்பன தூமதியோடு ஆதியும் அந்தமுமான ஐயாறன் அடித்தலமே.
திரு எறும்பியூர் இந்த திருத்தலத்தில் திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
இன்பமும் பிறப்பும் இறப்பினோடு துன்பமும் உடனே வைத்த சோதியார் அன்பனே அரணே என்று அரற்றுவார்க்கு இன்பநாதும் எறும்பியூர் ஈசனே.
திரு எறும்பியூர் திருத்தலத்தில் திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. கருவை எந்தன் மனத்திருந்த கருத்தை ஞான கடுஞ்சுடரை படிந்து கிடந்து அமரர் ஏத்தும் குருவை அண்டத்து ஓதவேறி உலகில் நிறை தொழில் இறுதி நடுவாய் நின்ற மறுவை மயானத்து மாசிலா மாசிலாமணியை பாசத்திரு எறும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை எறும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழும் சுடரை சென்று அடைய பெற்றேன் நானே. திருக்கற்குடி என்ற அற்புத திருத்தலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருள் செய்த ஏழாம் திருமுறை உய்யகொண்டான் திருமலை என்று இன்று வழங்கப்படுகிறது. அந்த திருத்தலத்தினுடைய தேவாரம் விண்ணப்பம்.
விடையாரும் கொடியாய் பெரியார் மலர் கொன்றையினாய் படையார்கள் மழுவார் பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மண்ணின்ற அடிகள் எம்பெருமான் அடியேனையும் அருள்தலே.
மூவர் தேவாரம் நிறைவு பெற்று thiruvasagam என்று சொல்லக்கூடிய எட்டாம் திருமுறை மாணிக்க வாசக பெருமானுடைய புகழ் மாலை பெருமானுடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்யும்.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயனை தேனது உள்ளப்பிழை பொறுக்கும் பெருமையனை சீயதுமில்லாத சீயதுமில்லாத செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே செல்தூதாய் கோத்தும்பி.
திருக்கோவையார் விண்ணப்பம் செய்யும்.
தொல்மால் அயக்கும் காரணம் ஏரணி கண்ணுதலோ கடல் தில்லை என்ன வாரணமும் முனை வந்தல் என்று இங்கு மனமுரசே.
ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
அற்புத தெய்வம் இதனின் மற்ற உண்டே அன்பொடு தன்னை ஐந்தெழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் உள்ளூரும் தொண்டருக்கு எந்திசை கனகம் பற்பத குகையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர் பனை உளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே, கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
திருப்பல்லாண்டு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நித்தையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சித்தன் சிவனடியாரே சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் ஊரும் அமிர்தனுக்கு ஆழமீழல் பட்டனுக்கு என்னை தன்பார் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பத்தாம் திருமுறை திருமூலர் திருமந்திரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் சிவன் அருள் தன் விளையாட்டவே.
காரைக்காலம்மையார் அருளி செய்த பதினோராம் திருமுறை விண்ணப்பம். அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன் இன்றும் திருவுருவம் காண்கிறேன் என்றும் தான் நும்பிரான் எவ்வுருவோம் என்பார்கட்கு என்னுரைக்கே. எவ்வுருவோம் நின் உருவம் ஏது, நின் உருவம் ஏது. பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமாள் அருள் செய்த பெரிய புராணம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சிலந்திக்கு அருளும் கடல் வணங்கி செஞ்சொல் மாலை பல பாடி இலங்கு சடையார் எறும்பியூர் மலையும் இறஞ்சி சடையார் எறும்பியூர் மலையும் இறஞ்சி பாடிய பின் மலர்ந்த சோதி சிராப்பள்ளி மலையும் கற்குடியும் நலங்கொள் செல்வத் திருப்பராய்த்துறையும் தொழுவான் நண்ணினார்.
பன்னிரு திருமுறையிலே திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலே இருக்கக்கூடிய பாடல் பெற்ற திருத்தலத்தினுடைய திருப்பதியங்கள் விண்ணப்பம் செய்யப்பட்டது. அதுபோலவே திருப்புகழிலே வயலூர் முருகப்பெருமானுடைய திருப்புகழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தாமரையில் மட்டி வாசமலர் ஒத்த தாளினை நினைப்பில் அடியேனை காதமிழ் கடுக்கை நாகமகிழ் கற்ப தாருகன மெத்திய விராலி மாமலையில் நிற்பன் நீ கருதி உற்று வாயன அழைத்தன் மனதாசை ஆசை மாசினை அறுத்து ஞான அமுதளித்த வாரமே நித்தம் மறவேனே. காமனை எரித்த தீனயன நெற்றி காதிய சுவர்க்க நதிவேணி காணிலுரை புற்றில் ஆடு பணியிட்ட காதுடைய அப்பர் குருநாதா சோமனொடரைக்க மீனுணவு மிக்க சோலை புடை சுற்று வயலூரா சூடிய தடக்கை வேல் கொடு விடுத்து சூர்தலை துடித்த பெருமாளே வயலூரா குருநாதா வயலூரா குருநாதா. தர்மயாதினம் திருக்கைலாய பரம்பரை தர்மயாதினம் என்றாலே வேத சிவாகம திருமுறை மந்திரங்களை போற்றி பாதுகாத்து பயிற்றுவித்து உலகெல்லாம் பரப்பக்கூடிய ஒரு ஆதீனம் தர்மயாதினம். அந்த முறைமையிலே வேத சிவாகம பாடசாலையும் தேவார பாடசாலையும் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நமது குருமணிகளுடைய அருளாணை வண்ணம். அந்த பாடசாலையில் பயின்றவர்கள் தான் உலகெல்லாம் சென்று இன்று வேத ஆகமங்களையும் பன்னிரு திருமுறை பன்னிசையிலும் பரப்பிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த முறைமையில் தர்மயாதினத்தில் பயின்றவர்களிடம் பயின்றவர்கள் என்றுதான் அந்த வழி வழியாக மரபாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மரபிலே வந்தவர்கள் தான் இந்த சிவாச்சாரியார்களும் ஓதுமாமூர்த்திகளும். அதிலே குறிப்பாக நமது தர்மயாதினத்தின் அருளாட்சிக்கு உட்பட்ட மௌன மடத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டதுதான் ஒரு காலத்தில் இந்த ஆலயம். திருநெடுங்களம், நமது திரு எறும்பியூர், திரு கற்குடி என்று சொல்லக்கூடிய உய்யகொண்டான் திருமலை, மலைக்கோட்டை என்று இந்த நான்கு திருத்தலமும் மௌனமடம் என்று சொல்லக்கூடிய தருமையாதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டு அருளாட்சி செய்யப்பட்ட ஆலயங்கள். அதை தொடர்ந்துதான் பெருமான் இன்று குருமகா சன்னிதானத்தை இங்கே வருகை தர செய்து அவர்கள் கண்களினாலே திருப்பணிகளை பார்வையிட்டு ஆசி வழங்கக்கூடிய ஒரு அரும் செயலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த தர்மயாதீனத்தின் முதல் குருமணிகள் என்று போற்றக்கூடிய குருமகா சன்னிதானம் குருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த சொக்கநாத வெண்பாவிலிருந்து ஒரு பாடலை இங்கே விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்றிருந்தான். எல்லாம் உனது அருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும், மருவும் உனது அடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா.
அம்பிகை பிள்ளை தமிழ் விண்ணப்பம்.
கன்னியகுமாரி அருள்காந்திமதி மீனாட்சி கருணை பர்வரவர்த்தனி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளி உமை பிரம்மவித்தை தன்னிகரில்லா ஞான அபயவரதாமி தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி. இங்கு என்னையாள் கௌரி ஜுவாலாமுகி உண்ணாமுலை இலங்கை நீராயதாட்சி எழிற்பிரமராம்பிகை இலங்கு பார்வதி ஆதி எண்ணில்லா நாம ரூப அன்னையாய் காசி முதலாகிய தலத்து விளையாடிடும் விசாலாட்சியாம் அண்டகோடிகள் பணி அகண்ட பூரணி என்னும் அன்னபூரணி அன்னையே, அன்னபூரணி அன்னையே. திருச்சிற்றம்பலம்.
ஆசிஷமேதாமாசாஸ்தே தேவதேவோத்தமா தேவதா சர்வோமா கிராண்டகோடி பிரம்மாண்டநாயக பிப்ளிகேஸ்வர ஜயா விஜய பவ ஆசீர்வதன பிரியே ஆசீர்வதனோபதாரயாம் காருண்யமதனஸ்யந்தம் கைவல்ய வனஜாரிணம் காலாம்புத பிரதீகாச சியாமலாம் கம் கலபானமாசிரயே சுஸ்தி பிரஜாபிய பரிபாலன ஞானேன மார்கேண மகிமகிஷாः கோ பூதலேभ्य சுமதி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே புருஷதவஜன்ய பிருத்திவி சத்யசாலினி தேஷோயம் பூசரஜிதாः சஞ்சனா சந்திரலப்தயாः சுஸ்தி மந்திரார்த்தா சத்யா சுரவலா சுந்தரி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து. அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவன ஜகதே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார விபோபாவானுகிரக பஞ்சகிருத்ய பராயணஸ்ய நிதிபதி சத்யன் நவநிதி கௌதுக நிரபதி விரஜித சரணின தாரண கிண்ணர பன்னக ரக்கோ யக்க பிரமத பிரமத பிரதித பரத பிரதேசஸ்ய தத்ர ச நிர்மித சித்திரதருஸ்வ விலோச்சன விலோச்சனஸ்ய உஜின்னித பாஜக நிகடாகம சமயலட்சண மஜனிஷ்பத ததினிச்ச ரசதுர்தர ரசகந்தர புஜலாகம பரிஜானித சமயானித மகுதூஷித நிஜமானசஸ்ய அஸ்மின் சௌரபிய குங்குமம் குங்குமாம்பிகா சமேத பிப்ளிகேஸ்வர அனுகிரக மகாகும்பாபிஷேக மகாகும்பாபிஷேக மகாசாந்திக மங்களகர்மணி द्वितीय தின द्वितीय யாக பூஜா ஆராதனேன குங்குமாயமான யாகமண்டபே ஞானம் ஆவாகலாதி பூஜாலங்கார திவ்ய வஸ்திரோபவீத திவ்ய கந்தானுலேபன ஹேமபட்ட மகுடகுண்டல ஆர கேயூர நூபுர ரத்னாபரண சிகசிகாமணி விழுக்கிற கனக விராஜித துரதா பிரகாச சர்வ மால்யாலங்காரார்ச்சித தீபன்யாச முத்ராதர்சன சாங்கோபாங்க நவாக்னி விபஜன நவாக்னிகாரிய பூஜா ஆராதனேன குங்குமாயமான யாகமண்டபே மந்திர கிரயா நயம ஸ்ரத்தாலோப தத்யபி யதோக்தம் யதா சாஸ்திர சிவாகமா அனுஷ்டிதம் சாங்கம் சகுணம் தத்தத் பரதம் விசித்திரம் பூயாதே பவந்தோ அஹாந்தோ அனுகிருண்ணந்து. அஸ்ய தேவதேவஸ்ய பிப்ளிகேஸ்வர நாமாங்கித அஸ்மின் தேவாலயஸ்ய சப்தசாகர சப்தகுலாஜன சப்ததீப பரிமண்டில பூமண்டலே பஞ்சாசத் கோடியஜன விஸ்தீர்ண ஜம்பூதீபாः தத்ராப்யுக்தமஹார்க பஞ்சாசத் தேசேஸ்வபி அநேக கோடி சுராலய மண்டில பூசுராலய மண்டில கேரப்பிரதேசः தஸ்மின் அபரிமித ஹரிகராலய விபுதகோடி சங்கீர்ண சத்திய சாதீரஸ்தலானி சர்வோத்தமானி ஏதேஷு பரமகித வைபவம் சாட்சாத் சௌரப்ய குங்குமா நாமிகை சமீதம் இஸ்மின் நாமாலங்கிருத கும்பாபிஷேகம் பிரதீச द्वितीय யாக பூஜா ஆராதனேன ஆகதானாம் தனோபகாரீணாம் தானியோபகாரீணாம் நட்சத்திர குருமகா சன்னிதானமிதி நாம்னா ஆகதானாம் யதீனாம் யதி பரம்பராணாம் கைலாசாதி சிகரபூஷரஸ்ய கைலாச சிகரவாசரஸ்ய வாசிலா நாயகஸ்ய அஸ்மின் எறும்பீஸ்வரி நம்னா அனுகிரக பூயாஸ்ரீ பவந்தோ மகாந்தோ அனுகிரண்ணந்து. பிருந்தாரகபதி நந்தன வனசோபித மந்தாரகதரு சந்தோக சந்தேக ரமாகந்த பிந்துக சந்தன சம்பக ஜாம்பேய பணசபாடல பிரியாண ஹிந்தோல தாம தமால கிதமானானக்த ரத்தமாலா ரகுல பாலாங்கிற கும்பிலாந்திர தம்ன சுகம்ப கும்மாங்குரு வாஸ்வகர்ண கோகர்ண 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 கணச விகச வருண தருண விபுலிந்த விஸ்வ யவயக்க தவயக்க தவசூதவ புரதூப சிங்கீப நிச்சீப தூப தீபனீப தூபவி பிரதாதிகாபல உயிரிஸ்பூர்ண தும்பாங்குரு பாஸ்வகர்ண கோகர்ண கோவர்ண கோதுர்ண கணச விகச தருண திமிழிந்த விஸ்வ யவயக்க தவயக்க வதவசூதவ புரதூப சிந்தீப நீப தூப உபவி பிரலாதிகாபில சூரி ஸ்பூர்ய எறும்பீஸ்வரி நாம்னான் பிரப்ளிகேஸ்வர அனுகிரக பூஜாஸ்ரீ பவந்தோ மகாந்தோ அனுகிரண்ணந்து. அஸ்ய தேவதேவஸ்ய எறும்பீஸ்வர பிளிகேஸ்வர அனுகிரகஸ்ய கும்பாபிஷேக பக்த மகாஜனானாம் ஆகதானாம் சககுடும்பானாம் thiruverumbur இதி நாம்னா சர்வங்கிற நகரே நிவசிதாம் ஆசேது ஹிமாச்சல பர்யந்தம் ஜீவராசீதி பர்யந்தாம் பக்த மகாஜனானாம் சககுடும்பானாம் ஹேமஸ்தைரிய தைரிய சௌரிய வீரிய விஜய ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்திः தர்மார்த்த காமியமோட்ச சதுர்வித பல புருஷாசித்திः தனகனக வஸ்துவாகன அஷ்டலட்சுமி கிருபாகடாட்ச சித்திः தனசீலானாம் தானியசீலானாம் தர்மசீலானாம் தர்ம வர்க்ககிருணாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் சமஸ்த காரியேஷு மனசங்கல்பித பிரகாரேண சகலகாரிய ஜெயகரத்வ கீர்த்திகரத்வ மனசா சந்தோஷகரத்வ சித்திப்பிரதோ பூயாஸ்ரீ பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணன்.
ததாஸ்து.
சமய சதாகார சாராரவ விபூஷண சுபாசினி சநாத சாதுஜன பந்துஜன சுஜன சோபசார நெத்த தேவீஜன.
ததாஸ்து.